உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பைக்கை நிப்பாட்டிட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்காக போனேன். ஆஃபீஸ் பின்னாடி உள்ள கோசாலையில் மொத்தமாக ஒரு 4-5 பேர் சுற்றி இருந்த மாதிரி இருந்துச்சு. சவுண்டு கேட்டுச்சு. கோவிலுக்குள்ளே போகல சவுண்டு கேட்டுச்சு. ரிட்டன் வந்து பார்க்கலையும் உள்ளே போய் என்னன்றதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் 10,000 படுத்திருக்க மாதிரி இருந்துச்சு. கடைசியாக பார்த்தா அஜித்குமார் படுத்திருந்தார்.
Auto-ல ஏத்தும்போது உயிரெல்லாம் இருந்ததா?
திருப்புவனம் அரசு மருத்துவமனை கொண்டு போனதாக தகவல். அது கொண்டு போனாங்களான்றது அடிக்கிற சவுண்டு நல்லா கேட்டுச்சு, நம்மளுக்கே தெரியும்ல. ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. நாளைக்கு யாருக்காக இருந்தாலும் இந்த நிலமை தானே, எனக்காக இருந்தாலும் இந்த நிலமை தான், என் பக்கத்தில் உள்ள ஒளியாக இருந்தாலும் இந்த நிலமை தான்.
ம்.
தூக்கி உட்கார வைக்கலே ரெஸ்ட் ரூம் போயிட்டார், யூரின் போயிட்டார், மோசன் போயிட்டார்.
ம். இப்போ புதுசா சொல்றாங்க கஞ்சா இது பண்ணி.
நீதிபதி கிட்ட எல்லாமே சொல்லிட்டோம். இது போன்ற அடுத்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே காவல்துறையினால் நடக்கக்கூடாது.
தனிப்படை காவலர் வந்து கூட்டு போயிட்டு இந்த மாதிரி அவனை விசாரித்து அடித்து கேட்டாங்க. என்னையும் அடித்து அவனை கேட்க சொன்னாங்க. லாஸ்ட் வரையும் அவன் எடுக்கலை. பையன் வந்து நகை எடுக்கலை. எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ அடித்தும் அப்படி எடுத்திருந்தா கொடுத்துருப்பான்.
ஸோ காப்பாற்றணுன்றதுக்காக டக்குன்னு Auto-ல ஏற்றி கூட்டு வச்சு ஓடணும்.
நீங்க அப்போ அந்த தருணத்துல நீங்க இருந்தீங்களா? அஜித்குமாருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது?
இல்லை, நான் ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை எனக்கு நைட் டியூட்டி முடிச்சுட்டு நான் சனிக்கிழமை ரெஸ்ட் முடிச்சுட்டு ஒரு 6 to 6:30 பக்கமாக நான் கோவிலுக்குள்ளே என்றானே உள்ளே வந்தேன்.
ம். ம். ஆ.
கோவிலுக்குள்ளே உள்ள வரையில் ஆஃபீஸ்க்கு முன்னாடி பைக்கை நிப்பாட்டினேன். பைக்கை நிப்பாட்டிட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்காக போனேன். ஆஃபீஸ் பின்னாடி உள்ள கோசாலையில் மொத்தமாக ஒரு 4-5 பேர் சுற்றி இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கலையும் கூட்டமாக தான் இருந்துச்சு. சவுண்டு கேட்டுச்சு. கோயிலுக்குள்ளே போகல சவுண்டு கேட்டுச்சு. ரிட்டன் வந்து பார்க்கலையும் உள்ளே போய் என்னன்றதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் 10,000 படுத்திருக்க மாதிரி இருந்துச்சு. கடைசியாக பார்த்தா அஜித்குமார் படுத்திருந்தார். மயங்கி நிலையில் இருந்திருந்தார். எங்களுக்கு அவரை என்னன்னு தெரியலை, எதுன்னு தெரியல. டக்குன்னு தூக்கி நான் கொண்டு போய் Auto-ல ஏற்றுறோம்.
ம். Auto-ல ஏத்தும்போது உயிரெல்லாம் இருந்ததா?
அது எனக்கு சரியாக சொல்ல தெரில பிரதர். உயிர் இருந்துச்சுன்றதெல்லாம் எனக்கு சரியாக தெரியலை. எனக்கு வந்து மயக்க நிலையில கிடந்தேன்.
ஆனா மயக்க கண்டிஷன்ல தான்.
அவனை கொண்டு போய் அவனை காப்பாற்றணுன்ற ஒரே நோக்கத்தில் தான் கூப்பிட்டு ஓடணும்.
அந்த டைம்ல அதுல சேஞ்சஸ் எதுவும் வந்துச்சு? அந்த பொடியெல்லாம் இது பண்ணது.
இல்லை, அது எல்லாமே ஓரத்தில் கிடந்துச்சு. மொளாப்பொடி பாக்கெட் எல்லாமே ஓரத்தில் கிடந்துச்சு பிரதர்.
இப்போ புதுசா சொல்றாங்க கஞ்சா இது பண்ணி செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அது சரியாக தெரியலை. அது சரியாக தெரியலை பிரதர்.
தெரியல உங்களுக்கு.
அது அதிகாரப்பூர்வமாக எதுவும் நம்மளுக்கு தெரியலை, உள்ள எதுன்னு தெரில.
ஆ. ஆ.
போனோம், கிட்டக்க போய் நின்றுட்டு நான் அந்த அவரை காப்பாற்றணுன்ற நோக்கத்தில் டக்குன்னு தூக்கிட்டு போய் Auto-ல ஏற்றி விட்டோம்.
ம். அவங்க காவல்துறை உதவுச்சா அப்ப அந்த டைம்ல?
காவல்துறை ஒரே ஒருத்தர் ராஜான்ற ஒரு காவல்துறை மட்டும் வந்தாங்க. தனிப்படை காவலர்கள் வந்துட்டு நாங்கள் நான் பிரவீன், வினோத், அவரோட கூட வேலை பார்க்குற வினோத் எல்லாரும் வந்தாங்க. வந்துட்டு தூக்கிட்டு போய் Auto-ல ஏற்றினோம். ஏற்றிட்டு நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். லாஸ்ட்டாக அவங்களோட இந்த ரெண்டு தனிப்படை காவலர்கள் மட்டும் ஏறி Auto-ல ஏறி போனாங்க. ஏறி போன ஒரு அரை மணி நேரத்துலேயே, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் தொலைபேசி வாயிலாக அவர் டெத் ஆகிட்டார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து தொலைபேசி வாயிலாக.
அவங்க அழைச்சிட்டு போனாங்களா? எங்க அழைச்சிட்டு போனாங்க? நீங்க ஏன் கூட போல?
எப்படி அது தனிப்படை காவல் என்னன்றது தெரியலை.
ஓ! அவங்க காவல்.
எப்படி கூட போகிறது ஒரு ஒரு அச்சமாக இருந்துச்சு. உண்மையிலே எங்களுக்கு ஒரு அச்சமாக இருந்துச்சு.
ஆ.
தூக்கிட்டு போய் ஏற்றுனதே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க எதுவும் சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில், இருந்தாலும் அவர் காப்பாற்றணுன்ற ஒரு உணர்வில் தான் கொண்டு போய் அவரை ஏற்றணும், Auto-ல ஏற்றணும். திருப்புவனம் அரசு மருத்துவமனை கொண்டு போனதாக தகவல். அது கொண்டு போனாங்களான்றது சரியாக தெரியலை. எங்கே கொண்டு போனாங்கன்றது தெரியலை. ஆனால் கொண்டு போன ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துலேயே அவர் இறந்துட்டாருன்ற ஒரு தகவல் ஃபோன் வாயிலாக வந்துச்சு.
நீங்க கடைசியா தூக்குனப்ப, அதுல ஏதாவது இந்த மாரி அடிச்சிருக்காங்களே! ஐயய்யோ! அப்படிங்கிற மாரி இருந்ததா? இல்ல
சவுண்டு மட்டும்தான் கேட்டுச்சு. அவங்க அடித்ததை பார்க்கல. கோயிலுக்குள்ளே என்ட்ராயிட்டு நிற்கையில் சவுண்டு மட்டும்தான் கேட்டுச்சு.
ம்.
சரியா நான் அடித்ததெல்லாம் பார்க்கல. நல்லா சவுண்டு கேட்டுச்சு.
அடிச்சத பார்க்கல. ம்.
அடிக்கிற சவுண்டு நல்லா கேட்டுச்சு. நம்மளுக்கே தெரியும்ல, அடிக்கிற சவுண்டு நல்லா கேட்டுச்சு.
ம். அவர் கத்துறது சவுண்டு.
அவர் கத்துனதெல்லாம் கேட்கல, அடிக்கிற சவுண்டு மட்டும் கேட்டுச்சு.
அடிக்கிற சவுண்டு.
லாஸ்ட்டாக நான் என்னன்னு ஓடி வந்து பார்க்கல, அவர் மயங்கிய நிலையில இருந்திருந்தார். அவரை காப்பாற்றணுமேன்ற ஒரு நோக்கத்தில் அவசர அவசரமாக கொண்டு நான் தூக்கிட்டு போனேன்.
ம். நீங்க தான் தூக்குனீங்களா?
தூக்கி உட்கார வைக்கலே ரெஸ்ட் ரூம் போயிட்டார், யூரின் போயிட்டார், மோஷன் போயிட்டார்.
ம்.
அப்புறம் காப்பாற்றணுன்றதுக்காக டக்குன்னு Auto-ல ஏற்றி கூட்டு வச்சு ஓடணும். ஓடி அது கவனிக்கல.
காயங்கள் எங்கெல்லாம் இருந்தது?
அந்த ஒரு பதட்டத்தில் என்ன பிரதர் தெரியும், அவர் காப்பாற்றணுன்றது மட்டும்தான் நோக்கமாகவே இருந்துச்சு. உயிர் இருக்கோ இல்லையோ என்னன்றது அந்த டயத்தில் எனக்கு தெரில.
ம்.
காயம் எங்கே இருந்துச்சு எதுவுமே கவனிக்கல. அவர் கொண்டு போய் முதல் ஜிஹெச் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்றதுல தான் நோக்கமாக இருந்தோம்.
ம். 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 ஒருவேள அந்த டைம்ல நீங்களும் கூட இருந்திருந்தா காப்பாத்திருக்கலாமா?
கூட யாருமே போகல.
ஒரு ஒரு வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு?
அது எப்படி பிரதர், போலீஸ்லாம் இது பண்ணிட்டு இருக்கல, ஒரு அச்சமாக இருக்கும்ல பிரதர்.
ம்.
அதனால் எங்களால் எதுவும் பண்ண முடியல.
ம். இப்போ உங்க கூட இப்ப சக ஊழியரா பணியாற்றி இருக்காங்கல்ல.
ஆமாம் பிரதர்.
எந்த மாரியான டைப் அஜித்குமார் அவர்?
அஜித்குமார் ஒரு 2 மாசமா நம்ம கோயில் ISF contract பேஸில் செக்யூரிட்டிஸாக இருக்கார்.
ம். ம்.
என்னை எடுத்திருப்பாருன்றது எனக்கு சரியாக தெரியலை, சொல்ல தெரில.
ம்.
எடுத்திருப்பாரான்றது எனக்கு சரியாக தெரில.
ஆ. அது அந்த மாரி இல்லது நான் அதுக்குள்ள போக விரும்பல.
அதுக்குள்ளே போக விரும்பலை. அது எடுத்திருப்பாரான்றது தெரியல, அது சாமிக்கு தான் தெரியும் எடுத்தாரா இல்லையான்றது.
ஆ. ஆ. அப்படி தப்பு பண்றவங்களா இருக்கட்டும், இந்த மாரி ஒரு அடிக்கிறது நீங்களும் அதுல ஒரு சக ஊழியரா இருக்கீங்க. அப்படிங்கிறப்ப அது எவ்வளோ வலிய தருது? என்னடா இது நாளைக்கு நமக்கே இப்படி நடந்தாலும்.
ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது.
ஆ.
நாளைக்கு யாருக்காக இருந்தாலும் இந்த நிலமை தானே, எனக்காக இருந்தாலும் இந்த நிலமை தான், என் பக்கத்தில் உள்ள ஊழியராக இருந்தாலும் இந்த நிலமை தான்.
ம். ம்.
அதாவது ரொம்ப நீதியரசர்கிட்ட எல்லாமே நீதிபதியிட்ட எல்லாமே சொல்லிட்டோம்.
ம்.
நீதிபதியாகவும் தமிழ்நாடு அரசும் இதுக்கு சரியான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும். இதுக்கப்புறம் இது போன்ற சம்பவங்கள் எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாதுன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
ம். இப்போ விசாரணை முடிஞ்சது. விசாரணையில கேட்றப்ப உங்களுக்கே ஒரு நம்பிக்கைத்துவம் இருக்குதா? எப்படியாவது நீதி கிடைக்குங்கிறது?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ஒரு ஸ்பீடாக போயிட்டுருக்கு இந்த ஒரு விஷயங்கள், ரொம்ப ஒரு பயங்கரமாக பரவிட்டுருக்கு.
ம். இப்போ அவங்க இப்போ சில பேர் கேள்விகள்லயே தெரியும்ல, இது சும்மா நம்மள நெறைய பேர் காவல்துறையில நம்ம பார்த்துருப்போம் எல்லாமே.
ஆமாம்,
இது இந்த கேஸ ஒழட்டி தான் விட போறாங்க. அந்த மாரிலாம் நம்ம இருப்போம்.
இல்லை அந்த மாதிரி இது போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய லெவலில் போயிடுச்சு.
ஆ.
நல்லா விறுவிறுப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாமே பேசக்கூடிய லெவலில் போயிடுச்சு.
ஆ.
அப்படின்றம்போது இது உழப்பி விடுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு இது இல்லை.
ஒரு நண்பரா அவருக்கு எந்த மாரியான நீதி கிடைக்கணும்னு உங்களுக்கு ஆச?
அவங்க குடும்பத்துக்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்குரிய நீதி அவங்களுக்கு கிடைச்சா போதும்.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, என்னுடைய இது என்னன்னா, இது போன்ற அடுத்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே காவல்துறையெல்லாம் நடக்கக்கூடாது.
நீங்களும் ஒரு அதே அவர் கூடயே ஒரு காவல் அந்த காவல் இதுல பணியாற்றி வரீங்கல்ல.
ஆ கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக பிரதர்.
உங்களுக்குள்ள ஒரு அச்சம் வருதா இப்போ? அது சொல்லுங்க.
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு.
எனக்கே கொஞ்சம் ஒரு சக ஊழியரா இருக்கும்போது, எனக்கே நாள பின்ன இப்படி ஒருத்தங்க கார் கொண்டு விட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் நெக்ஸ்ட்டு வாங்க மாட்டேன் கண்டிப்பான முறையில். இது வந்து ஒரு பாட லெசன்.
பாடம், லெசன்.
நெக்ஸ்ட்டு வாங்க, யார் எந்த பொருள் கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்றதுல இதாக இருக்கு.
இதா இருக்கீங்க.
ஆனால் அது கண்டிப்பாக அவருக்கு நீதி கிடைக்கணும், கிடைக்கும் நம்புகிறேன். தமிழக அரசும் மற்றும் நீதித்துறையினாலும் அது ஒரு நல்ல ஒரு நீதி கிடைக்கணுன்றதை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
27ஆம் தேதி 12 மணிக்கு வந்து இந்த மாதிரி உங்கள் அண்ணன் வந்து ஒரு நகை திருட்டு கேஸில் வந்து விசாரிக்க police கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு தகவல் இருந்துச்சு. மதியம் ஒரு நைட்டு 9 மணி போல் நானும் எங்கள் அம்மாவும் போயிட்டு இந்த மாதிரி பார்த்தோம் ஸ்டேஷனில். அங்கே விசாரிக்கிற வச்சுருந்தாங்க. மறுநாள் காலைல வந்து என்னையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. தனிப்படை காவலர் வந்து கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி அவனை விசாரித்து அடித்து கேட்டாங்க. என்னையும் அடித்து அவனை கேட்க சொன்னாங்க. லாஸ்ட் வரையும் அவன் எடுக்கலை. பையன் வந்து நகை எடுக்கலை. எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ அடித்தும் அப்படி எடுத்திருந்தா கொடுத்துருப்பேன், அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்புறம் ஒரு 5 மணி போல் என்னைய இது பண்ணி விட்டேன், ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒரு 1 ஹவரில் அவன் இறந்துட்டேன் அப்படின்ற, அடித்து இறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.